நான் இப்ப இந்த ஆனந்த வச்சனாம்தரம் பாகம் முப்பத்தி நாலு வந்து நான் முழுமையா போயிட்டு இருக்கேன். அதுல வந்து
முப்பத்தி நாலா ஐயா?
ஆனந்தம் ஆனந்த வச்சனாம்தரம் முப்பத்தி நான்கு பாகம் பாட் முப்பத்தி நான்கு ஐயா.
Okay okay,
இது நான் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான பாடம்னு நினைக்கிறேன்.
சரி,
ஏன்னா அதுல வந்து அந்த தலைப்பு வந்து the best process, ஒரு சரியான வழிமுறையா அப்படின்றது எனக்கு தமிழ்ல என்ன என்ன டாபிக்னு தெரியல. ஆனா இங்கிலீஷ்ல வந்து the best ப்ராசஸ்ன்னு போட்டிருக்கு.
ஓகே.
இரண்டாவது தலைப்பு. முதல் தலைப்பு வந்து there is oil
சரியான வழிமுறை தான், சரியான வழிமுறை. ஆ சொல்லுங்க. சரியான வழிமுறை தான்.
வழிமுறை. ஆ ஓகே ஓகே. அதுல வந்து இந்த இது வந்து என்னன்னா the process of merge mergers may be effected with the help of jnana, karma and bhakti.
ம் Okay,
அப்ப இதுல வந்து எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் தெரியணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கியா. அப்ப அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த ஞானத்தை பெறுவதற்கு to getting the the reply of what to do, how to do, why to do is the sadhana of jnana.
சொல்லுங்க.
அதோட விரிவாக்கம் கொஞ்சம் தேவைப்படுதியா. அடுத்தது கர்மாவுடைய விரிவாக்கமும்.
ஓகே
அப்ப பக்தின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இது இரண்டுமே சரியாக இருந்தா பக்தின்றது ஒண்ணு இல்லை, அது இயல்பாகவே அங்க பிறக்கும் அப்படின்றாரு.
ஓகே,
இதை கொஞ்சம் விரிவா சொன்னீங்களா கொஞ்சம் சிறப்பா இருக்குங்க.
சரி. இப்போ நீங்க ஆ சொல்லு.
ஏன்னா புது மார்கிகளுக்கு புது மார்கிகளுக்கு வந்து இது சரியா நம்ம முறையான ஞானத்தை நம்ம கொடுத்து சரியான வழிமுறைய கொடுத்தோமா பக்தி தானா வந்துருன்றது என்னுடைய கணிப்பு. அதுக்கு நீங்க கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்குங்க.
அதாங்க, இப்போ வந்து ஞானத்தை பெறுவதற்கு மூன்று விஷயங்களை சொல்றாரு இல்லையா? What to do, why to do, அப்புறம் how to டூவா?
ஆமா,
என்ன சொல்றாரு Baba?
how to ah how to do, ah what to do, how to do, why to do, எதற்காக செய்யணும்.
Why to do.
ஆ
இப்போ ஆன்மீக பாதையில செல்லுகின்றவர்கள் எல்லாமே அவர்கள் செய்கின்ற ஒரு ஒரு செயலுக்கு பின்னாலும் அவங்க வந்து ஆன்மீகம்தான் இருக்கிறது. ஆன்மீக சாதகர்களை பொறுத்தவரையிலும் ஒரு யோகி, யோக நிலையை அடைய முயற்சிக்கின்ற ஒரு ஒரு சாதகன், ஏன்னா அவனுடைய இலக்கு என்ன? பரமபுருஷனை அடையிறது. அப்போ பரமபுருஷனை அடையணும் அப்படின்னா அவன் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் இந்த மூன்று விஷயங்களை அவன் கேட்டே ஆகணும்.
ம்
என்னது? நான் வந்து முதல்ல இலக்கை அடையணும்னா என்ன செய்யணும்? What to do.
இல்லையா? அந்த நான் இலக்கை அடையணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும், என்னென்னலாம் செய்யணும், அது முதல்ல தெளிவா இருக்கணும்.
ம்.
முதல்ல இலக்கு, அந்த இலக்கை தெரிஞ்சவன் இதுதான் என்னுடைய இலக்கு, பரமபுருஷன் வந்து இந்த ஆத்மா வந்து பரமாத்மனோட கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பு இந்த தேகத்துக்கு இருக்குது, இந்த மனித மனதுக்கு இருக்குது, அதுதான் டியூட்டி அப்படின்னு வந்து முடிவுக்கு வந்த ஒரு மனிதன் இப்போ அந்த அடைவதற்கு என்னவெல்லாம் செய்யணும் அப்படி நான் என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னா எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்றது அதுக்குள்ள அடங்கியது. வெறும் என்ன செய்யறதுன்னு மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தத விட எதை செய்யக்கூடாதுன்றது மிக முக்கியம்.
ம்.
அப்ப இந்த what to two அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளாரிய இந்த ரெண்டு விதமாக ஒரு அவன் திங்க் பண்ணணும். அப்ப என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றது நமக்கு எங்க இருந்து கிடைச்சிருக்குது? நம்மளுடைய ஆப்த வாக்கியத்திலிருந்து இல்லையா? வேற எங்க இருந்தும் கிடைக்காது. அது வேற எங்க இருந்து இல்லாத பிராப்த வாக்கியத்திலிருந்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிறதுனா வந்து what to do what not to டூன்ற விஷயங்கள்லாம் தெளிவா இருக்காது.
ம்.
அங்க குழப்பமா தான் இருக்கும். குழப்பவாதிகள் தான் அதெல்லாம் கொடுக்க முடியும். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத சரியா
சரியா சரியா
ஆச்சரியா ஆச்சரியா அதான் சரியா சரியான்னு நம்ம சொல்றது. சரியா அச்சரியா. சரியான்னா கடைபிடிக்க வேண்டியது, அச்சரியா அப்படின்னா அதை கடைபிடிக்க கூடாது, உங்க வாழ்க்கையில அதை செய்யக்கூடாது. அப்போ இந்த பக்தி வந்து பக்தி தானே, பக்தி மூலமாக தான் பகவானை வந்து அடைய முடியும். அப்போ ஞான கர்மா பக்தி அப்படின்ற மூணுல முதல்ல வந்து உங்களுடைய இந்த ஞானம் தான், கர்மா கூட முக்கியம் இல்லை. ஏன்னா கர்மாவை செய்யறதுக்கு ஞானம் வேணும். ஏன்னா ஒரு காரியத்தை செய்யணும்னா இதை செய்யணுமா செய்ய வேணாம்னு முதல்ல முடிவெடுத்து தானே நீ கர்மாவை செய்யணும். உண்மைதானே ஐயா? அப்போ ஒரு கர்மா நீ செய்யணும்னாவே இதை செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு முடிவு வரணும் அங்க.
ஆமா.
அடுத்தது how to two. சரி இல்லையா கேட்கிறாரா? How to டூன்றது கேட்கிறாருல. அப்ப எந்த வழியில அதை செய்ய முடியுன்ற ஒரு இப்ப இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது. அப்போ செய்யக்கூடாததை வந்து இது எப்படி இதுல இருந்து நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்றதுக்கும் ஒரு சில பேர் வந்து மனிதர்கள் வந்து வாழ்க்கையில அதை செஞ்சியே பழக்கப்பட்டவர்கள். அப்ப இதுல இருந்து விடுபட முடியலையே, செய்யாம இருக்கணும்னா என்ன பண்ணலாம், அது என்னால முடியல அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அப்ப அதை எப்படி செய்யணும், எப்படி அதுல இருந்து விடுபடுறதுக்கான அந்த வழிகளும் தெரியணும் சரியான முறையில இல்லையா? அல்லது சரியா செய்கின்ற விஷயத்த எந்த வகையில செஞ்சா அது வெற்றி அடைய முடியும் அந்த காரியத்துல. சோ இந்த ரெண்டு விதமா ஒரு ஒரு சாதகன் வந்து அதை திங்க் பண்ணணும். சோ இதுதான் வந்து அப்ப அந்த மாதிரி தெளிவு பெறுகின்றது தான் ஞானம் என்பது. ஏன்னா எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும், எப்படி செய்யணும்ன்ற இந்த கேள்வி எதுக்குன்னா, இது வந்து எதுல வருது? ஒரு சாதகனுக்குரிய சாதனாவுக்குரிய வந்து மூன்று அடிப்படை இது சொல்லியிருப்பாரு பாபா. என்னென்ன சொல்றாரு?
பிரணிபாத்தேனா பரிபிருஷ்ணேனா. இங்க பரிபிருஷ்ணேனா என்பதுதான் இந்த கேள்வி. அந்த பக்தி நிலையை, உயர்ந்த நிலையை இறைவனோடு இரண்டர கலப்பதற்கான அந்த சாதனாவுடைய பாதையில இந்த பரிபிருஷ்ணனா என்பது மிக முக்கியம். ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது இதுதானே ஞானம். இந்த தெளிவு இருந்தா தான் நீங்க அடுத்தது செய்ய போற காரியங்கள் வந்து நீங்க சரியா செய்வீங்க, நிஷ்காமிய கர்மமா செய்ய முடியும். நீங்க செய்கின்ற செயலுக்கான பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்ய முடியும். எப்படி செய்யணுன்றது அப்படிதான் செய்யணும். How to two, இது நான் செய்யல, அவர் தான் செய்யறாரு, அதுதான் வே. How to two, இப்படிதான் செய்யணும். எப்படி செய்யணும்னா இப்படிதான் செய்யணும். அப்போ இதெல்லாம் ஒரு தெளிவு பெறுவது தானே ஞானம். அப்போ ஞானம் என்பது இந்த ஆன்மீக தெளிவைத்தான் ஞானம் என்று சொல்லுகின்றோம். அப்போ இந்த விஷயம், இந்த மூன்று விஷயத்திலும் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால ஒரு ஆன்மீக சாதகன் இந்த மூன்று விஷயத்துல செய்யணுமா செய்யக்கூடாதா, எதுக்காக செய்யணுன்ற ஞானம் அந்த அந்த இது தெரியணும். இது இதை செய்யறது எதுக்காக செய்யறீங்க நீங்க அப்படின்னு தெரிஞ்சு செய்யணும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, கண்மூடித்தனமா பல மனிதர்கள் பல விஷயங்களை செய்யறாங்கல்ல, எதுக்காக செய்யணும் அப்படின்ற விஷயத்தை இத்தனையோ தெரிஞ்சுக்கும் போதுதான் அதுக்கு பேரு ஞானம். ஏன்னா ஏன் இதை ஞானம்னு சொல்றோம், அறிவுன்னு சொல்லாம? அறிவு என்பது இந்த உலக பொருள்கள் உலக விஷயங்களை பத்தி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது அறிவு, அது அது இன்டலெக்ட். ஆனா ஞானம் என்பது இறைவனை அடைகின்ற மார்க்கத்திலே ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற விஷயங்கள் தான். இதுல வந்து ஒரு ஆன்மீக சாதகன் எவ்வளவுக்கு எவ்வளவு தெளிவு பிறக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவனுடைய ஞானம் என்பது தெளிவா இருக்கிறது அர்த்தம். அத்தகைய தெளிவோடு செய்கின்ற அவனுடைய காரியங்கள் என்பது அவனுக்கு எந்த ஒரு வினை பயனையும் தராது. அதுல வந்து அப்படி செய்கின்ற பொழுது அங்க பக்தி அந்த வந்து அவனுக்கு வந்து ஸ்பெஷலா வந்து பக்தியை வளர்த்தணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒண்ணுலையும் அவன் ஏன் செய்யணுன்றதுல பின்னால யார் இருக்கிறாங்க, அவர் அடையணும்னா அதுக்காக தான் நான் செய்யறேன், அதை எப்படி செஞ்சா அவர் அடைய முடியும் அப்படின்ற ஞானத்தை பெறுகிறதா. அப்ப இது எல்லாமே அவரையே மையமாக வச்சு அதுதானே பக்தி. அந்த ஒண்ணு ஒண்ணுக்கு பின்னாலையும் அவரை மையமா வச்சுதான் இது இதனால்தான் செய்யணும், அப்படி இல்லைன்னா அவர் அடைய முடியாது, இப்படி செஞ்சா தான் அவர் அடைய முடியும். ஸோ இதெல்லாம் தான் இந்த விஷயத்துல நீங்க படிச்ச விஷயத்துல நாம புரிஞ்சிக்க வேண்டியது நான் நினைக்கிறேன் ஐயா. சொல்லுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க. கேக்குதா ஐயா? நான் சொன்னது புரிஞ்சது இல்லையா? கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
இது புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஆஹ் வேற ஏதாவது?
முத இந்த கேள்வி ஞானத்தோடு கேள்வி ஞானத்தோட தான் அந்த நம்மளுடைய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இதுல என்ன முக்கியமா நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன்னா, முதல்ல ஞானத்தை பிடிக்கணும். ஞானத்தை புரிஞ்ச பிறகுதான் கர்மத்துக்கு போக முடியும்.
ஆமா
அப்ப இதுல என்ன விசேஷம்னா, ரொம்ப விசேஷமா என்ன எனக்கு புரிஞ்சது விசேஷமா இருந்துச்சுன்னா ஐயா, இது கொஞ்சம் விளக்க தேவைப்படுதியா?
And the resultant of the jnana sadhana and karma sadhana is bhakti. So bhakti is not sadhana. Bhakti is not practices. It is the resultant of uh, uh, practices, jnana and karma. இது கொஞ்சம் விளக்கம் தேவைப்படுதுயா.
அவ்வளவுதான். அதேதான். இப்ப பாருங்க, இப்ப நான் வந்து இந்த நம்ம வந்து எதுக்காக வந்து ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எப்படி செய்யணும்ன்றத யாரு இதை திங்க் பண்றாங்க? ஆன்மீக சாதகர்கள்.
சாதகம்.
ஏன்னா அதனாலதான் இது ஞானம்னு பேரு. ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சு கொள்வது மட்டும்தான் ஞானம். அதனால இந்த ஞான சாதனா என்பது சாதகர்களுக்கு உரிய அந்த இதுதான் விஷயம்தான் இது. அப்ப சாதகர்கள் வந்து ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணுன்ற அந்த எல்லா விஷயத்திலுமே ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் அவங்க இந்த தெளிவான இதை புரிஞ்சுக்கிட்டு எதுக்காக செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யக்கூடாது, எதை எதை செய்யக்கூடாது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அப்போ ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால இதெல்லாம திங்க் பண்றீங்க இல்லையா? அப்போ இந்த இந்த சிந்தனைகளோடு இந்த கேள்விகளோடு நீங்க செய்கின்ற காரியம் இணைக்கப்பட்டுதான் இருக்கிறது.
ம்.
இப்ப ஒரு காரியத்தை செய்யும் போதுதான் ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எந்த காரியமாக சரி, உடல் சார்ந்ததாக இருக்கட்டும், மனம் சார்ந்ததாக இருக்கட்டும், அல்லது ஆன்மீகம் சார்ந்ததாக கூட இருக்கட்டும், அதெல்லாம் அந்த அந்த செயலை செய்வதற்கு நீங்க இதெல்லாம் ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம், ஏன் செய்யக்கூடாது, எதை செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க செய்ய போகின்ற செயலை சார்ந்துதான், செயலுக்காக தான் இந்த சிந்தனையை முதல்ல உங்களுக்கு உதிக்குது. அப்போ எல்லா செயல்களுக்குமே இந்த கேள்விகள் வந்து கூடயே வர்றதுனால ஒவ்வொன்றையும் அது அதுக்கான விடைகள் எங்கிருந்து கிடைக்குது உங்களுக்கு? ஏன்னா நீங்க உங்களுக்குள்ளாரே தானா உதிக்க போறது இல்லை, அது தானா உங்களுக்குள்ள அது உதிக்காது.
ம்.
அப்ப நீங்க இருந்து யார்கிட்ட இருந்து இதை பெற முடியும்? உங்களுடைய இலக்கு ஆன்மீகம், இறைவனோடு இரண்டரை கலக்கணும்.
பரமபுருஷன்.
அப்ப இரண்டரை கலப்பதற்கான அந்த பாடம் என்பது, வழிமுறைகள் என்பது நேரடியாக உங்களுக்கு ஆப்த வாக்கியத்தின் மூலமாக கிடைக்கிறது மட்டும்தான் பர்ஃபெக்டா இருக்கும், சரியா இருக்கும். அப்ப டைரக்டா இன்னொரு வாயத்தில் சொல்லணும்னா குருவின் மூலமாக ஞான அஞ்சனம் ஷலாக்கையா என்று சொன்னால் யார் கொடுக்கிறது அந்த ஞான அஞ்சனத்தை பூசி இல்லையா? சக்ஷுருன் மிலித்தம், கண்களை திறந்து வைக்கின்ற யார் செய்யறது இது? அஞ்ஞானம் என்ற இருளை போக்குறது. எப்ப இது ஏன் எதுக்கு எப்படின்னு கேட்கும் போதுதான் உங்களுடைய அஞ்ஞானம் என்பது தெளிவாகுது, உண்மைதானே?
ஆமா.
அப்போ உங்களுக்கு அந்த குருவின் மூலமாக நீங்க ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும் அப்படின்றத அவரு என்ன சொன்னாரோ அவர் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கும் போதுதான் அது பர்ஃபெக்டான உங்களுக்கு வரும். அப்ப அதன் மூலம் நீங்க செய்கின்ற செயல்கள் அனைத்துமே எத்தகைய ஒரு ரிசல்ட் கொடுக்கும்? நிச்சயமா பர்ஃபெக்டா தான் முடியும். அப்ப அப்போ உங்களுடைய இந்த ஞானமும் நீங்க செய்கின்ற செயலும் நிச்சயமா அதோட ரிசல்ட் என்னது?
பக்தி.
இது சாதனா இல்லைன்றார் பாபா. இது வந்து சாதன இது சாதனா இல்ல.
ஆஹா. அதுதான்.
இது வந்து இது வந்து சாதனா என்பது நீ உட்கார்ந்து கண்ண மூடி வந்து அவரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான் சாதனா. ஆனா இது வந்து இது இது வந்து நீங்க வந்து சாதனா இல்லை. ஆனா சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம்? ஞான சாதனா, கர்ம சாதனா அப்படின்லாம் சொல்றோம். ஆனாலும் இந்த ரெண்டுமே நீங்க வந்து ஞானம் தெளிவாக இருந்தால் செய்கின்ற காரியங்கள் தெளிவாக இருக்குமா? தவறுகள் இருக்காதா?
கண்டிப்பா.
ஆனா செய்கின்றவன் யாரு? சாதாரண வந்து மனிதனா இல்ல ஒரு ஆன்மீக சாதகனா?
ஆன்மீக சாதகன்.
சரி, அப்படி செய்கின்ற பொழுது ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும்னு, எதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான் அவன்? அவனுக்கு பின் அதுக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்ன, ஆசை என்ன?
பரமபுருஷன் அடையணும்.
அடையணும். அதுக்கு பேர் தான் பக்தி. பரமபுருஷனை அடைஞ்சாகணும்ன்ற அந்த எண்ணம் தானே பக்தி.
<laughs>
அப்ப பக்தி என்பது தனியா நீங்க போய் படிச்சுக்கிறதோ அல்லது அதுக்கு வந்து இப்ப நியம நியமம் இருக்கிற மாதிரி அது பக்தி என்பதுக்குன்னு தனியா சில கோட்பாடுகள் அதெல்லாம் கிடையாது. பக்தி என்பது இதுக்கு உள்ளாரியே மறைஞ்சுக்கிட்டே வருது. எதுன்னு அதுதான் பக்தி. ஏன்னா இறைவன் தான் எனக்கு வேணும், இறைவனை அடைஞ்சே தீரணும் அப்படின்ற அந்த உணர்வுக்கு பேர் தான் பக்தி. அது அது தனி பயிற்சி அல்ல. அப்ப அதை அதை மனசுல வச்சுதானே இவ்வளவு கஷ்டப்படுறீங்க. ஐயோ இதை நாங்க மறந்து கூட செஞ்சிடக்கூடாது, நான் இதை இப்படித்தான் செய்யணும், ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அவரு சொல்லும் போது நான் வந்து அவரை அடைய முடியும், இல்லைன்னா என்னால அவரை அடைய முடியாது. அப்ப உங்க நோக்கம் அவரை அடைஞ்சே தீரணும், என்னுடைய தலைவனை வந்து நான் வந்து சேர்ந்தே ஆக வேண்டும். அப்ப இந்த உணர்வுக்கு பேர் என்ன? இதுதான் பக்தி. அப்ப பக்தி என்பது தனியான ஒன்று அல்ல, இதனுடைய ரிசல்டன்ட்னு சொல்றார். இந்த ஞானத்தையும் கர்மாவும் சேர்ந்து இதை சரியான முறையில செய்யும் போது அதனுடைய விளைவு என்பது அதுதான் அந்த உணர்வு.
ஆமா. <laughs>
அந்த உணர்வுக்கு பேர் தான் பக்தி. அதுக்கு செப்பரேட்டா நீங்க ஒரு பயிற்சியோ எதுவும் கிடையாதுன்னு சொல்றாங்க.